பொதுவாக பெண்கள் என்று சொன்னாலே அவர்கள் நம் தேசத்தின் கண்கள்.
இன்றைக்கு நாம் திருவள்ளூர்ல இருக்கிற மணவாள நகர் என்ற இடத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். இதுதான். இது பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ஹைவே, பூந்தமல்லி ஹைவே நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா vision maker optic, vision maker optic ஒரு கண்ணாடி கடை ஒன்று. இந்த கண்ணாடியினுடைய அவசியத்தையும் கண்ணாடி போட்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்ன்றதை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன் சார்.
உங்க பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
என் பேர் வந்து மிஸ்ஸஸ் சௌமியா அகஸ்டின்.
நான் வெளியில பார்த்தேன் விஷன் கேர்ன்ற ஒரு அந்த எழுத்தை பார்த்தேன். அதாவது நீங்க இந்த கண்ணாடி கடை எத்தனை வருஷமா நீங்க வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் திருவள்ளூர் மணவாள நகர் பகுதியில் நாங்கள் 13 வருஷமாக வச்சுருக்கிறோம் சார்.
13 வருஷமா பண்ண.
13 வருஷம்.
நான் நீங்கன்னு கேட்டா நீங்க நாங்கன்றீங்க. எத்தனை பேர்?
நானும் என் ஹஸ்பண்டும் இந்த ப்ரொஃபஷனில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து 2 கிளினிக் இருக்குது. கிளினிக் ப்ளஸ் ஆப்டிக்கல் ஷோரூம்ஸும் வச்சுட்டு பண்ணிட்டு.
ஓகே, ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே டாக்டர்ஸா இருக்கிறீங்க, பரவாயில்ல.
இது வந்து நாங்கள் எம்பிபிஎஸ் பண்ணிட்டு பண்ணலை. இது வந்து ஆப்டோமெட்ரின்னு சொல்லுவோம். ஆப்டோமெட்ரிஸ்ட், ரெஃப்ராக்ஷனிஸ்ட்னு சொல்லலாம், ஆப்தால்மாலஜிஸ்ட் அசிஸ்டன்ட் சொல்லலாம். நாங்கள் வந்து டிப்ளமா ப்ளஸ் பிஎஸ்சி பண்ணியிருக்கிறோம்.
மேடம், ஒரு கேள்வி ஒன்று கேட்கலாமா? இப்போ கண்ணாடின்னு சொல்றீங்க இல்லையா, கண்ணாடி வந்து நீங்க எந்த அடிப்படையில சஜஷன் பண்றீங்க?
சொல்லுங்கள் சார்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சிறு பிள்ளைங்கன்னு இருப்பாங்க, பெரியவங்கன்னு இருப்பாங்க, வயசானவங்கன்னு இருப்பாங்க. இதுக்கு ஏதாவது வயசு வித்தியாசம் அப்படி ஏதாவது இருக்குங்களா?
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயசு வித்தியாசம் இல்லாமல் கடந்த 13-14 வருஷ காலமாக நம்ம திருவள்ளூர் மணவாள நகர் பகுதியில் நானும் என் கணவரும் சேர்ந்து உருவாக்கின இதுதான் மிஷன் மேக்கர் ஆப்டிக்கல். நாங்கள் வந்து கண்ணுக்காக படிச்சிருக்கிறோம், ரிஃப்ராக்ஷனிஸ்ட் கோர்ஸ் படிச்சிருக்கிறோம். 2006 pass out, diploma plus BSc optometry வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். 13 வருஷமாக திருவள்ளூர் மணவாள நகர் பகுதியில் திருவள்ளூர் JN road post office எதிரேயும் எங்களுக்கு 2 கிளினிக் நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிம்மா. இப்போ நீங்களும் உங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே கிளினிக் ரன் பண்றீங்களா?
ஆமாங்க சார்.
கிளினிக் என்ன விதமான மெஷின்ஸ் நீங்க வச்சிருக்கிறீங்க உள்ள?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் auto refractometer, lensometer, colour vision test, ஸ்குவிண்டினுடைய therapy அதெல்லாம் நாங்கள் பண்ணின்னுக்கிறோம் சார்.
இவ்வளோ டெஸ்ட்னு வச்சிருக்கிறீங்களா, எவ்வளவு பணம் வாங்குவீங்க?
டெஸ்டிங் எல்லாம் வந்து நாங்கள் பணம் வாங்குறதில்ல சார். முற்றிலும் இலவசமாக தான் பண்ணின்னுக்கிறோம். கண்ணாடிக்கு மட்டும், கண் கண்ணாடிகளுக்கு மட்டும் மிக குறைந்த விலையிலிருந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம் சார். 350 ரூபாய், 350 ருபீஸ்லேருந்தே கண் கண்ணாடிகள் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். கிராமப்புறமான ஊர் திருவள்ளூர். இங்கே ஏழை எளிய மக்களும் இருக்காங்க, மிடில் கிளாஸ் இருக்காங்க, கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் இருக்காங்க. எங்களுடைய சர்வீஸ் எல்லா மக்களுக்கும் போய் சேரணுன்ற காரணத்தினால ரொம்ப விலை குறைவிலும் பிராண்டட் பொருட்களும் நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம் சார்.
Okay okay okay. இந்த கண்ணுடைய பிரச்சனை எதுக்காக கண்ணாடி போடுறாங்க? எல்லாம் நீங்களே சும்மா கண்ணாடி மாட்டி விட்டுருவீங்களா? இல்ல எந்த குறிப்பிட்ட வயசுல இந்த கண்ணாடி போட்டா நல்லா இருக்கும்? ஒரு சிலர் குழந்தைகள் போட்டிருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன், ஒரு சிலர் வந்து வாலிப பசங்க போட்டிருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வயசானவங்க போடுறது, அதாவது சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்கள போட்டுன்னு இருக்கிறாங்களே. ஸோ இதனுடைய என்ன கண்ணு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தூர பார்வை குறைபாடு, கிட்ட பார்வை குறைபாடு அந்த மாதிரி இருக்குது சார். இப்போ குழந்தைங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் 15 இயர்ஸ் 10 இயர்ஸ் முன்னாடி நம்ம ஜென்ரேஷன் எப்படி இருந்ததோ அதை விட அதிகமாக இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக கன்ஜெனிட்டலாகவும் சரி ப்ரெசன்ட்லேயும் சரி கண்ணினுடைய ரிஃப்ராக்டிவ் எரர்ஸ் அதிகமாயிட்டு கொண்டு இருக்கிறது. காரணம் இந்த செல்ஃபோனுடைய யூசேஜ்னாலும் பல காரணங்களினாலும் மயோப்பியான்ற பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. இது வந்து மோஸ்ட்லி தூர பார்வை வந்து குழந்தைங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது. ஸ்கூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அனுப்புவாங்க டீச்சர்ஸ், அவங்க குழந்தைங்களுடைய குறைபாடுன்ற அவங்க போர்டு தெரியல அப்படின்னு தான் இருக்கும். இங்கே செக் பண்ணும்பொழுது அவனுக்கு டிஸ்டன்ஸ் விஷன் கரெக்ஷன் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ தூர பார்வை குறைபாடு இங்கே பண்ணுறோம். 38 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டை பார்வை குறைபாடு இருக்கும். ஸோ அது இல்லாமல் தூர பார்வையும் கிட்ட பார்வையும் சேர்த்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ வயசானவங்களுக்கு தேவையான கண்ணாடிகள், வண்டி ஓட்டும் போது தேவையான கண்ணாடிகள், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணும்போது தேவையான யூஸ் பண்ணுற coatings, anti reflections coating, blue ray coatings எல்லாமே நாங்கள் இங்கே கம்மியான விலையில் பண்ணிட்டு இருக்கிறோம் சார்.
ஸோ இப்போ ஒரு கேள்வி, அதாவது வந்து கண்ணுக்கு வந்து கண்ணாடி போட்டுதான் ஆகணுமா? இந்த குறிப்பிட்ட இந்த வயசுன்னு ஏதாவது இருக்கா? கண்ணுக்கு வந்து அந்த கண்ணாடி போடுற அளவுக்கு அந்த கண்ணினுடைய குறைபாடு எதுக்காக வருது? ஒருவேளை நம்மளுடைய உணவு முறைகள் அப்பேற்பட்ட பாதிப்பை கொடுக்குதா, அல்லது நம்மளுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் ஏதாவது நம்ம இல்லைன்னா பாரம்பரியமா வரக்கூடிய நோய்களா இருக்கா? எதுக்கு இந்த கண்களுக்கு வந்து அந்த கண்ணாடி போடுற ஒரு அவசியத்தை நீங்க சொல்றீங்க?
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஜெனிட்டலாகவும் நிறைய குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ்க்கு பை பர்த்லேருந்து இருக்கு. பை பர்த் கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம்ஸ்னாலே கண்ணாடி போடுறதாங்க. அது இல்லாமல் பேரண்ட்ஸ்க்கு இருக்குந்தா ஹெரிடிட்டரியாகவும் வருது. மோஸ்ட்லி இப்போ நம்ம சர்க்கம்ஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழ்நிலை, ஃபுட்டு அண்ட் இப்போ வந்து மொபைல் கேட்ஜெட்ஸுடைய யூசேஜ், இதனாலே நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் குழந்தைங்களுக்கு இருக்குது. அதிக நேரம் மொபைல் பயன்படுத்துறதுனாலையும் குழந்தைங்களுக்கு கண்ணில் வந்து பார்வை குறைபாடுகள் ஏற்படுது. அது இல்லாமல் வைட்டமின் டெஃபிஷியன்சினாலும் இந்த பிரச்சனை குழந்தைங்களுக்கு உருவாகுது. ஸோ இது வந்து நீங்கள் கண்ணாடி போட வேணாம், கண்ணாடியை ரிஜெக்ட் பண்ணிட்டு சரி பண்ணலாம், பார்வை குறைபாடு சரி பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து குறைவு தான். முதல் முதலாவது கண்ணாடி வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணும். பார்வை வந்து மறுபடியும் மேற்கொண்டு அவனுக்கு ஒஸ்ட் ஆகாமல் இருக்கிற பார்வையை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கண்ணாடி உபயோகமாக இருக்கும்.
கண்ணு வலின்னு சொல்றாங்க இல்லையா? கண்ணு வலின்னு சொல்லும் போது குறிப்பிட்ட அந்த கண்ணாடி போட்டுதான் ஆகணும் என்ற ஒரு சூழ்நிலை வந்தா நீங்க ரெஃபர் பண்ணுவீங்களா? இல்ல எப்படி இருந்தாலும் கண்ணாடி போட்டுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வருமா? இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா எதற்காக இந்த கண்ணு வந்து இந்த பிரச்சனைகள் வருதுன்ற ஏதாவது சொல்ல முடியுமா?
ஐயா, இது பார்த்தீங்கன்னா கண்ணாடி பார்வை குறைபாடு ஒரு வாட்டி டயக்னோஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்ணாடி போட்டு தான் ஆகணும். அப்படி போட்டிங்கன்னா மேற்கொண்டு நம்ம பார்வை வந்து ஒஸ்ட் ஆகாமல் தடுக்கலாம். இன்னொரு முறை வந்து நம்ம ஃபுட்டினுடைய பழக்க வழக்கங்கள், நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேயே நம்ம வைட்டமின் ஏ ஃபுட்ஸ், கீரை, காய்கறிகள், பழங்கள், ஒமேகா ஃபேட்டி ஆசிட் கலந்த மீன் உணவுகள் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம கண்ணினுடைய ஆப்டிக் நர்வ்ஸ் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணும். மேற்கொண்டு கண் பார்வை வந்து ஒஸ்ட் ஆகாமல் தடுக்கலாம்.
என்ன விதமான உணவு முறைகள் கண் பார்வை குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன விதமான உணவுகள் எடுத்தா நல்லா இருக்கிறது டாக்டர் உங்களுக்கு சஜஷன் என்ன?
கீரை, காய்கறிகள், வைட்டமின் ஏ கண்டென்டான food. Vitamin A content food means carrot, பப்பாளி, கீரை வகைகள், ஒமேகா ஃபேட்டி ஆசிட், ஒமேகா 3 சின்ன சின்ன மாதிரி மீன், முட்டை, இந்த மாதிரி உணவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதிகமா நீங்க எதை ரெஃபர் பண்ணுவீங்க? எது சாப்பிட்டா கண்ணு வலி, கண்ணுக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமா இருக்கும்னு எதை நீங்க ரெஃபர் பண்ண முடியும்?
கேரட்டு, பப்பாளி, கீரை வகைகள்,
கீரை வகைகள்னா எந்த கீரைகள்?
பொன்னாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை அதிகமாக எடுத்துக்கலாம். கீரை வகைகள் பொன்னாங்கண்ணி கீரை சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம முருங்கைக்கீரை, முருங்கை சம்பந்தமான எல்லா ப்ராடக்ட்டும், முருங்கையுடைய எல்லா பை ப்ராடக்ட்ஸும் வந்து உங்களுக்கு உடம்புக்கும் சரி, ஆல் சிஸ்டமிக் டிசீஸுக்கும் சரி, இந்த மாதிரி கண் பிரச்சனைகளுக்கும் சரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அனீமியா, அயன் டெஃபிஷியன்சி எல்லாம் முருங்கையுடைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க இல்லையா, ஒரு ஜென்ரலா ஒரு கொஸ்டின் நான் உங்களை கேட்கிறேன். பொதுவா அந்த கண்ணாடி போடாமலேயே அதாவது வந்து அந்த கண்ணை மிகவும் பாதுகாப்பா வச்சு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல விதத்துல கொண்டு போகிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கலாம்னு நீங்க சஜஷன் சொல்லுவீங்க?
கண்ணில் வரக்கூடிய பிரச்சனைகள் கண் கண்ணாடி பிரச்சனைகள் மட்டும் இல்லை, கண்ணு நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இதில் பொதுவாக diabetic retinopathy, high sugar, chronic diabetic இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. ஸோ இது வந்து எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு முறைகள் பழக்கம்லே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய், கொத்தவரங்காய், கோவக்காய், பாவக்காய் இதெல்லாம் வந்து நம்ம உணவில் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஒரு அளவு வரைக்கும் டயபெட்டிக் வந்து நேச்சுரல் ரெமடியாக நீங்கள் ரெமடிகள் பயன்படுத்தி குறைக்கலாம். அது இல்லாமல் கலர் விஷன் குறைபாடு, நைட் பிளைண்ட்னஸ் இதெல்லாம் இருக்குது. கண் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒழுங்கான உணவு பழக்க வழக்கங்கள் தான். காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட உணவில் உட்படுத்தினாலே ஒரு அளவுக்கு நம்ம வந்து கண் பிரச்சனைகளை வந்து வராமல் தடுக்கலாம். அது இல்லாமல் குழந்தைகளில் பார்த்து வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்ம கைபேசியின் உபயோகம் வந்து குறைக்கணும்.
இன்றைய சூழ்நிலையில நிறைய பேர் செல்போன் பாக்குறாங்க. இப்போ உங்க கண்ணுக்கும் எங்க செல்போனுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு.
ஆமாம்,
இப்போ நிறைய பேர் செல்போன் பாக்குறாங்க. குழந்தை, ஒரு வயசு குழந்தை நேற்று பார்த்து செல்போன் பார்த்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த செல்போன் வழியாக எந்த விதத்துல கண்களுக்கு பாதிக்கும்ன்றீங்க?
ஆமாங்க சார், இந்த செல்போன் வழியாக எப்படி பாதிக்குதுன்னா, அதிக நேரம் பயன்படுத்தும் பொழுது அதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸ் குழந்தைங்களுடைய நரம்பு மண்டல், கண்ணினுடைய ரெட்டினா பகுதியில் வந்து தொடர்ந்து படும் பொழுது குழந்தைங்களுக்கு வந்து ரெட்டினல் சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் கண்ணாடி குறைபாடுகளும் ரிஃப்ராக்டிவ் எரர்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு மொபைல் போன்ற கேட்ஜெட்ஸ் கொடுக்கறத மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டாலே ஓரளவுக்கு வந்து நம்ம கண் பிரச்சனைகளை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் இங்கே வந்து கண் கண்ணாடிகள் தான் மெயின்லி மோஸ்ட்லி இங்கே வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருக்கிறோம். கண்ணுக்குள்ளே வைக்கிற காண்டாக்ட் லென்ஸ், கண்ணாடி போட விருப்பம் இல்லாதவங்களுக்கு நம்ம கருவிழி மேலே காண்டாக்ட் லென்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்ட பார்வை குறைபாடு, தூர பார்வை குறைபாடு, கலர் விஷன் இதெல்லாம் செக் பண்ணி அதில் என்ன ட்ரீட்மெண்ட்னு பார்த்துட்டு நாங்கள் கண் கண்ணாடியாக கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ நீங்க கடை இங்க வச்சிருக்கிறீங்க, இங்க மணவாள நகர்ல ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, திருவள்ளூர்ல ஒரு கடை வச்சிருக்கிறீங்க நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்போ ஏதாவது ஸ்கூல்ஸ் அல்லது கிராமங்கள் அல்லது ஒரு ஆர்ஃபனேஜஸ், அனாதை விடுதிகள் அப்படின்னு ஏதாவது கேம்புங்களுக்கு கூப்பிட்டோ அல்லது நீங்க போய் அனுபவங்களோ ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம் சார், நாங்கள் இந்த மாதிரி கேம்ப்ஸ் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். மாதத்துக்கு ஒரு 2 வாட்டி நாங்கள் இந்த மாதிரி வில்லேஜ் விசிட், ஸ்கூல்ஸ், ஆர்ஃபனேஜஸ், விடுதிகள், முதியோர் இல்லங்கள்லாம் போகிறது உண்டு. கிராமங்களில் ரொம்ப ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மற்றவங்களுக்கு ரொம்ப குறைவான விலைகளிலும் 350 ரூபாயிலிருந்து 500 ரூபாய், 600 ரூபாய் அந்த அமௌண்ட்டிலும் நாங்கள் வந்து கண்ணாடிகள் தரமாக செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி.
அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. மரியா விளாக்ஸின் படைப்பு.